அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வைகாசி விசாகத்தோட சிறப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம்ங்கிறது முருகக் கடவுள் அவதரித்த திருநாள். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானின் அம்சமாக அவரது நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து அவதரித்தவர் முருகப்பெருமான். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவர் என்று புராணங்கள் சொல்கின்றன. அதனால் அவர் அவதரித்த திருநாளை வைகாசி விசாகமாக கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் வருகின்றது. ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10 மணிக்கு துவங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 மணி வரை விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:26 மணிக்கு தான் பௌர்ணமி தூங்குகின்றது. அதனால் வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் ஜூன் 9ஆம் தேதியன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. பௌர்ணமி விரதம் இருப்பவர்கள் ஜூன் 10ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி விரதமிருந்து வழிபடலாம். வைகாசி விசாகம் விரதத்தை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். இருந்தாலும் பல காலமாக தீராத பிரச்சனையில் இருப்பவர்கள், உதாரணத்திற்கு பல ஆண்டுகளாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை என்பவர்கள், நீண்ட காலமாக தீராத துன்பத்தில் இருக்கிறேன் என்பவர்கள் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு விரதம் இருக்கலாம். தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த வைகாசி விசாக வழிபாட்டிற்கு இருக்கின்றது. முருகன் ஆலயத்திற்கு சென்று அருகிலுள்ள ஆலயமாக இருந்தாலும் சரிதான், மனதார அவனை வேண்டி பால் அபிஷேகம் செய்ய செய்ய ஜாதகத்தில் உள்ள காலசர்ப்ப தோஷம், கண்டக தோஷம் போன்ற எவ்வகை தோஷமும் சந்தோஷமாக மாறும். 18 புராணங்களில் மிகப்பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய ஸ்கந்த புராணம் அரியதொரு நன்மைகளை முழுமையாக அருளும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது. ஆலயம் சென்று வழிபட இயலாதவர்கள் வீட்டிலேயே பூஜை செய்து வழிபடலாம். காலை 6 மணி முதல் 7:20 மணி வரையிலும், காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரையும் பூஜை செய்து வழிபடுவதற்கு சிறந்த நேரம். மாலை 6 மணிக்கு பிறகு வழிபடலாம். அலுவல் காரணமாக வெளியில் செல்பவர்கள். ஆனால் மாலை 4:40 மணி வரை மட்டுமே விசாக நட்சத்திரம் இருப்பதால் காலையில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு. வீட்டிலுள்ள முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செய்து அழகிய மலர்களால் அலங்கரித்து வேல் அல்லது முருகப்பெருமான் விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் பாலபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. வீட்டில் முருகப்பெருமானுக்கு பால் நைவேத்தியமாகவும் படைக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பாயசம் என்று ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். எதுவும் செய்ய முடியாதவர்கள் 2 வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து மனதார வழிபடலாம். வைகாசி விசாகம் அன்று ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது சிறப்பு. இது வெயில் காலத்தில் வரும் திருவிழா என்பதால் நீர், மோர், பானகம், விசிறி போன்ற குளிர்ச்சி தரக்கூடிய தானமாக வழங்கலாம். மேலும் குடை, செருப்பு, தயிர் சாதம் போன்றவற்றையும் ஏழைகளுக்கு தானம் செய்யலாம்.
வைகாசி விசாகம் நாளில் விரதமிருப்பவர்கள் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். மற்றவர்கள் பால், பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறெழுத்து மந்திரங்களான ஓம் சரவணபவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லலாம். திருப்புகழ், கந்தரனுபூதி, கந்தசஷ்டி கவசம் போன்றவற்றை படிக்கலாம். அனைத்து முருகன் ஆலயங்களிலும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இருப்பினும் பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற தலங்களில் வைகாசி விசாகம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வடலூரில் சத்திய ஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தில்தான் தோற்றுவித்தார். மேலும் வைகாசி விசாகத்திற்குரிய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். தெற்கு திசையின் அதிபதியும் மரண தேவதையுமான யமதர்மராஜனுக்கு உரியது வைகாசி விசாகம். அன்று யமதர்மராஜனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமழப்பாடி திருத்தலத்தில் மழுவேந்திய சிவபெருமான் திருநடம் புரிந்த நல்ல நாள் வைகாசி விசாகமாகும். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் என்னும் ஆயுதம் வழங்கியதும் இந்த நாளில்தான். இந்நாள் திருவேட்களம் என்னும் திருத்தலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இது சிதம்பரத்திற்கு அருகில் தற்போது அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடத்தில் இருக்கின்றது. இந்திரன் வைகாசி விசாகத்தன்று சுவாமிமலை முருகனை வழிபட்டு ஆற்றல் பெறுகின்றான். திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் என்ற மகான் வைகாசி விசாகத்தில் முக்தியடைந்ததால் இந்த நாளில் அவரது குரு பூஜை திருப்போரூரில் உள்ள அவரது சமாதியில் விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆராட்டு விழா வைகாசி விசாக நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆந்திர மாநிலம் சிம்மாசலத்தில் கோயில் கொண்டுள்ள வராக லட்சுமி நரசிம்ம மூர்த்திக்கு வைகாசி விசாகம் சிறப்பான தினமாகும். சந்தன காப்புடன் ஆண்டு முழுவதும் காட்சி தரும் இந்த நரசிம்ம மூர்த்திக்கு வைகாசி விசாக நாளில் சந்தன பூச்சை களைவார்கள். மூல விக்கிரகத்தின் இயற்கை தோற்றப்பொழிவு அன்று கிடைக்கும். அனைவருக்கும் தரிசனம் கிடைக்கும். பின்னர் சுமார் 500 கிலோ சந்தனம் பயன்படுத்தி சந்தன பூச்சு செய்வார்கள். விசாக நாளன்றுதான் ராம ராவண யுத்தம் நடந்ததாக ராமாயணம் கூறுகின்றது. மணிபல்லவ தீவில் தீபத்திலகை என்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலையிடம் வைகாசி பௌர்ணமி அன்று கோமுகி என்ற பொய்கையில் அள்ள அள்ள குறையாத அமுதசுரபி என்னும் அட்சய பாத்திரம் கிடைக்கும். உலக மக்களின் பசிப்பிணியை போக்குவதற்காக இந்த அட்சய பாத்திரத்தை உனக்கு வழங்குகிறேன் என்று கூறி மறைகின்றது. இதன்படியே மணிமேகலையும் புத்தர் பிறந்த வைகாசி முழுநிலவில் கோமுகி பொய்கையிலிருந்து வெளியே வந்த அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பூம்புகார் நகருக்கு திரும்புகின்றாள் என்று தெரிவிக்கின்றது புராணங்கள். இந்த வைகாசி நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு விரும்பியதை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.